வணக்கம். இப்போ வந்து நம்ம இஞ்சி கஷாயம் ஒன்று செய்ய போகிறோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்காவது வந்து sali thollai அதிகமாக இருக்குது, அதாவது அவங்களுக்குள்ள உடம்புல சளி நிறையா இருக்குது, வெளியில் வர மாட்டேங்குது, மூச்சு அடைக்குது, இருமல் வருது, ஆனால் சளி வெளியில் அதிகமாக வர மாட்டேங்குது அப்படின்னா, ஸோ இந்த இஞ்சி க இஞ்சி கஷாயத்தை டெய்லியும் ரெண்டு ஸ்பூன் காலையில் ரெண்டு ஸ்பூன், நைட்டு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டதுக்கப்புறம், இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி எப்போ வேணாலும் சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா வந்து இது உங்களுக்கு உடம்புக்குள்ளே போயிட்டு வந்து சளி எங்கெங்கெல்லாம் சளி இருக்கோ அதெல்லாம் உருக்கி அது திரும்ப மூக்கு வழியாட்டியோ இல்லை வாய் வழியாட்டியோ வாந்தி மாதிரியோ வந்துடும், இல்லை மலம் வழியாட்டி கூட வெளியில் வந்துடும். ஸோ உடம்புல இருக்க அந்த சளியை வந்து வெளியில் தள்ளி விட்டுரும். ஸோ சளிங்கிறது உடம்புல சேர்ந்துருக்கிற ஒரு கழிவு மாதிரி. ஸோ அந்த கழிவை வெளியேற்றுறது ரொம்ப அவசியம். எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் நான் செய்கிறேன். ஸோ அதனால் ரெண்டு பெரிய சைஸில் ஒரு இந்த அளவுக்கு, ஸோ ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் குடிக்கணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு இஞ்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஃபஸ்ட்டு பேஸ்ட் பண்ணி இதை சாராக புழிஞ்சு எடுக்கணும். இதை இப்போ நான் அரைக்க போகிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் மையணும், இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் உள்ளே தள்ளி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மையிரமாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை ஜூஸ் எடுக்கலாம். இது ஃபுல்லாக இதாக இருக்குது, கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன். ஓகே, இப்போ அரைச்சாச்சு. இது வந்து சாறு எடுக்க போகிறோம். ஓகேவா? இது மாதிரி ஒரு காட்டன் பேக், இது காட்டன் துணியால் செஞ்ச ஒரு பேகு, டேப் வாட்டரில் மாட்டுறதுக்காக வாங்கியிருந்தேன். ஸோ இதுக்குள்ளே போட்டு நான் அதை ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். சரிங்களா? இதை போட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைனலாக நமக்கு இவ்வளோ வந்து இஞ்சி சாறு கிடச்சிருக்கு. இதை இதில் நம்ம தேவையான அளவு தேன் சேர்த்து ஸோ இது மாதிரி ரெண்டு ஸ்பூன் ஒரு வேளைக்கு, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இதே மாதிரி குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற சளியெல்லாம் சுத்தமாக வெளியில் வந்துடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
அடகனுயா மடகனுயா அடகனுயா.